உரிமை மீட்க, தலைமுறை காக்க 100 நாட்கள் நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். தமிழ்நாடு முழுவதும் சென்று பல பகுதிகளுக்கு சென்று பல தரப்பு மக்களை சந்தித்து உங்களுடைய உரிமைகளை பற்றி தெளிவுபடுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தி நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு அமைதியான புரட்சியை நடத்த வேண்டும். இந்த புரட்சி மூலமாக ஆளுகின்ற கொடுங்கோள் ஆட்சி, ஊழல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, தொழிலாளர்கள் விவசாய விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவளிக்க வேண்டும். இந்த 100 நாள் நடைபயணத்தில் இப்போ 90 நாள் நான் முடிச்சிருக்கிறேன். இன்னும் 10 நாள் தான் இருக்கு. இந்த 90 நாள்ல நான் போற இடத்துல எல்லாம் மக்களை கேட்கிறப்போ, ஐயோ மோசமான ஆட்சிப்பா, அவங்க வேண்டாப்பா, திருப்பி வந்தா தமிழ்நாடு ஏற்கனவே நாசமாயிடுச்சு, அவங்க வந்தாங்கன்னா தமிழ்நாடை முடிச்சிடுவாங்க. இந்த கருத்தை தான் அத்தனை பேரும் சொல்லுகின்ற கருத்து. இப்ப 3 நாளா நான் இந்த கொங்கு பகுதியில் இருக்கிறேன். நான் நேற்று முன்தினம் திருப்பூருக்கு போயிட்டு, நேற்று அந்தியூர் போயிருந்தேன், ஈரோடு மாவட்டம், இன்னைக்கு கோவை மாவட்டத்துக்கு வந்திருக்கிறேன். இன்னைக்கு காலையில அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பற்றி அது எந்த அளவுக்கு வெற்றி பெற்று இருக்கிறது என்று கிட்டாம்பாளையம் ஊராட்சி பகுதிக்கு நான் சென்று அங்கே கடைமுடை பகுதி அங்கே போய் பார்த்தேன். ஒரு செக் டேம்ல பார்த்தேன். செறிவூட்டுகின்ற திட்டம் அது. அந்த செக் டேம்ல ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது. இதுதான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இந்த திட்டம் நிறைவேற வேண்டும் என்று இங்கே இருக்கின்ற மக்கள் கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலம், 65 ஆண்டு காலம் போராடி கொண்டிருந்தார்கள். 65 ஆண்டு காலம் போராட்டம். அதன் பிறகு காமராசர் அவர்கள், அதாவது 65 ஆண்டுகளுக்கு முன்பு காமராசர் அவர்கள் 62ல அறிவித்தார். பிறகு அவரை ஒரு சில மாதங்களில் முதலமைச்சர் பதவியை விலகி பக்தவச்சலம் வந்தார். அவரும் அறிவிச்சார், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு திமுக வந்தது. திமுக வந்ததிலிருந்து இந்த திட்டத்தை கிடப்புல போட்டுட்டாங்க. அதன் பிறகு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் போராட்ட குழு இதுல போராட்டம் நடத்தி நடத்தி எத்தனையோ போராட்டத்தில் நான் கலந்துக்கிட்டோம், ஐயா கலந்துக்கிட்டார். ஏன் நாங்க கலந்துக்கிட்டோம்? நான் சென்னையில் இருக்கிறேன், என் ஊரு திண்டிவனம். நான் ஏன் இங்க வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு அங்க நிறைவேறணும் நான் ஏன் கலந்துக்கிட்டேன்? ஏன்னா இங்கே தமிழ்நாடு முழுவதும் நீர் மேலாண்மை, இங்க இருக்கின்ற நம்முடைய நீரை மேற்கு தொடர்ச்சி மலை நமக்கு இயற்கை கொடுத்த பெரிய வரம் அது. வெஸ்டர்ன் காட்ஸ் நமக்கு எவ்வளவு பெரிய வரம். அந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து எவ்வளோ தண்ணீர் வருகிறது. ஆனா மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள கிழக்கு பகுதி, இந்த பகுதி இது ரெயின் ஷேடோ ரீஜன், மழை வராது அவ்வளவா. மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மேற்கு பகுதி அது கேரளாவை சார்ந்தது. அங்கே 3000 மில்லிமீட்டர் மழை வருது ஒரு ஆண்டுக்கு. கிழக்கு பகுதியில 600 மில்லிமீட்டர் தான் வருது. அந்த வர மழையை, வர தண்ணியை நம்ம சேமிச்சு மிச்சப்படுத்தி இங்க இருக்கின்ற பகுதியை, வறட்சியான பகுதி, வறட்சியான பகுதி. அதனாலதான் இங்க தொழில் வளம் அதிகமா இருக்கு. தண்ணி வந்ததுன்னா விவசாயம் பெருகுமா, பெரிய அளவில் வந்திருக்கும். இங்க இல்ல. அவிநாசி பகுதி பார்த்தோன்னா வறட்சியான பகுதி, அத்திக்கடவு பகுதி, காரமடை பகுதி, பெருந்துறை பகுதி, இது கொங்கு பகுதி எல்லாமே, திருப்பூர் எல்லாமே வறட்சி பகுதி. ஆனா நமக்கு இயற்கை கொடுத்தது என்ன? நொய்யல் ஆறுன்னு ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. சிறுவாணின்னு ஒரு அந்த காலத்துல, அந்த காலம்னா எப்போ நான் சொல்றது 100 ஆண்டு 200 ஆண்டுகளுக்கு முன்பு, 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு தான். சிறுவாணி தண்ணினா உலகத்திலே மிக சுவையான தண்ணி சிறுவாணி தண்ணி. இன்னைக்கு இருக்குதா? பேர் மட்டும்தான் இருக்குது. எல்லாம் யார் காரணம்? நொய்யல் ஆறு இன்னைக்கு ஒரு சாக்கடையா மாறிச்சு. ஆறுன்னு கூட நம்ம சொல்ல முடியாது, நொய்யல் சாக்கடைன்னு தான் சொல்ல முடியும். என்னைக்கு திமுக தமிழ்நாட்டுக்கு அடி வைத்ததோ, 67 ஆட்சிக்கு வந்ததோ, அன்னையிலிருந்து தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஆறா செத்துட்டு இருக்கு. இவங்க ஒவ்வொரு ஆறையும் சாகடிச்சிட்டு இருக்கிறாங்க. சென்னையில கூவத்தை சாகடிச்சாங்க முதல்ல. கூவம் ஆறு. நீங்க நினைச்சிருப்பீங்க கூவம்னா நாத்தடிக்கிற ஆறுன்னு, சாக்கடை நினைச்சிருக்கீங்க. தப்பு அது. 30-35 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை கூவத்துல மீன், அவ்வளோ மீன்கள் ஓடிச்சு. அந்த கூவத்துல தண்ணி தான் பூஜைக்கு வச்சாங்க கோவில்ல, அந்த தண்ணி தான் குடிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த கூவம் ஆத்துல எல்லாம் போட்ல நான் போயிருக்கேன்.